பொதுவாக பலரும் வீட்டில் தங்கம், அரிசி, உப்பு உள்ளிட்ட பொருட்களை வாங்கி வைத்தால்தான் மகாலட்சுமிக்கு பிடிக்கும். இந்த பொருட்களில்தான் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது தவறானதாகும். யாருடைய மனமும் வீடும் சுத்தமாகவும் நறுமணத்துடனும் உள்ளதோ அங்குதான் மகாலட்சுமி வாசம் செய்வாள். பிறருக்கு தீங்கு நினைக்காமல் நல்லது மட்டுமே நினைப்பவர்களிடம்தான் மகாலட்சுமி விரும்பி வருவாள். வீட்டில் கதவு உள்ளிட்ட இடங்களில் துணிகளை போடுவது, சமையலறை அசுத்தமாகவும் எச்சில் பாத்திரங்களை கழுவாமலும் வைத்திருக்கும் வீடு, துர்நாற்றம் வீசும் இடங்களில் மகாலட்சுமி தங்குவது கிடையாது. இதனால் தான் எப்போதும் வீட்டை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். நவராத்திரி சமயத்தில் அழகாக அலங்கரித்து நறுமணத்தோடு வைத்திருக்க வேண்டும். அதேபோல் உங்களுடைய வீட்டிற்கு வருபவர்களுடன் மகாலட்சுமி வருவதாக நம்பப்படுகிறது. அதனால் தான் வீட்டிற்கு யார் வந்தாலும் அவர்களை அன்பாக உபசரித்து குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் கொடுத்து வரவேற்க வேண்டும். உணவு பரிமாறி அவர்களை மகிழ்ச்சியாக அனுப்பி வைக்க வேண்டும். இப்படி செய்தால் அந்த வீட்டிலேயே மகாலட்சுமி விரும்பி தங்கி விடுவாளாம். ஒருவேளை வீட்டிற்கு வருபவர்கள் மன வருத்தப்பட்டு திரும்பிச் சென்றால் அவர்களுக்கு முன்பாகவே மகாலட்சுமி அங்கிருந்து வெளியேறி விடுவாள் என்று சொல்லப்படுகிறது. நவராத்திரி காலத்தில் யாருடைய வடிவத்திலாவது மகாலட்சுமி உங்களுடைய வீட்டிற்கு வந்து நீங்கள் தரும் பிரசாதத்தை ஏற்கலாம். அதனால் வீட்டிற்கு வருபவர்களை அன்பாக மரியாதையுடன் நடத்துவது மிக மிக அவசியம்.